வாழ்க்கையில ரொம்ப கஷ்டங்க, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம். முதல் கோணல் முற்றிலும் கோணல் சொல்லுவாங்க. கண்ணுக்கு தெரிந்த கற்பக விருட்சமா இருக்கிறது யாருன்னா தேவையில்லாத மனக்குழப்பங்கள் மன கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்காரு. ஒரு தெளிவான மனநிலையில நம்ம எப்பவுமே இருக்கிற மாதிரியும் நம்ம என்ன கர்மாவை சேர்த்து வச்சிருக்கிறோமோ அதை தாங்க அவர் தரப்போறாரு. நான் ஆனா சனீஸ்வர பகவான் ஒருத்தரை பார்த்து பயந்து ஓடுவாரு. உங்களுடைய வேண்டுதல் நூறு சதவீதம் வந்து நிறைவேறும். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, உங்களால வழக்கு தான் போட முடியாது. நீங்க எல்லாரும் ஒரு பெரிய கோவிலை தேர்ந்தெடுத்து அந்த கோவில்ல போயிட்டு நம்ம தினமும் கேட்க வேண்டிய பதிகம் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. என்ன எல்லா வழிமுறையுமே நான் செய்து பலனடைந்ததுனால நான் இதை தினம் வந்து கண்டிப்பா நீங்க சொல்லி ஓம் சாய்ராம் நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமைக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை இன்னைக்கு தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி பாபாவின் உத்தரவா இல்லை முருகரின் உத்தரவான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச நான் அனுபவத்தில் உணர்ந்த விஷயங்களை உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய பொன்னான நேரத்தை நான் கண்டிப்பாக வீணடிக்க மாட்டேன். ஒரு பயனுள்ள வீடியோ பதிவோட தான் நான் வந்திருக்கேன். அதனால் வழக்கம் போல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட வாழ்க்கையில் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், என்ன பண்ணுறதுனே தெரியல, எந்த தெய்வத்தை வணங்குறதுன்னு கூட எனக்கு தெரியல தெரியல தெய்வம் இருக்கா இல்லையான்னு கூட தெரியல அப்படின்னு நம்ம எல்லாம் பல பேர் புலம்பிட்டு தான் இருக்கோம். என்னதான் நம்ம கடவுள் வழிபாடுகள் எல்லாம் செய்தாலும் ஒரு எண்ணத்தில் என்ன நினைப்போம்னா, சரி நம்ம ஜாதகத்தை கொண்டு போய் இப்படி தான் இருக்குது, ஏன் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், ஒரு முறை போய் ஜாதகத்தை பார்த்துட்டு வந்துருவோமா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகிறோம். அங்கே போயிட்டு பார்த்ததும் நம்முடைய ஜாதகத்தை அவங்க பார்க்கும்போது முதல்ல அவங்க பார்க்கக்கூடியது என்னன்னா, சூரிய பகவான் எந்த வீட்டில் இருக்காரு. ஏன்னா கிரகங்களின் தலைவர் இல்லையா, அவர் எந்த இடத்துல இருக்காருன்றதை பொறுத்து தான் மீதி எல்லாரும் எங்கெங்க இருக்காங்க எப்படின்றத பொறுத்து இந்த கட்டங்கள் அது இதுன்னு சொல்லி நமக்கு ஜாதக பலன்கள் எல்லாம் சொல்லுவாங்க. நம்ம வந்து ஜாதகம் கட்டம் அந்த மாதிரிலாம் உள்ளே போக வேண்டாம். பொதுவான கருத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னன்னா, முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க. முதல் ஏர் எப்படி போதோ அதை பொறுத்து தான் பின்னாடி வர ஏர் வருது அப்படின்னு சொல்லுவாங்களே, அது வந்து நம்ம ஜாதகத்துக்குமே பொருந்தும். சூரிய பகவான் வந்து அப்பா ஸ்தானத்துல இருக்கிறதா சொல்லுவாங்க. அவர் எங்க இருக்காருன்றதை பொறுத்து தான் எல்லா கிரக நிலைகள் வந்து நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி கிரகங்களுடைய அருளாசி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லை, நம்ம என்ன செய்யறோமோ, அதாவது நம்மளுடைய பாவ புண்ணியத்தை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கையானது இப்போ நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றதையும் வந்து யாருமே மறந்துடக்கூடாது. நம்ம எத்தனை கடவுள்களை வணங்கினாலும் கண்ணுக்கு தெரிந்த கற்பக விருட்சமா இருக்கிறது யாருன்னா சூரிய பகவானுங்க. அவரை காலையில எந்திரிச்சதும் ஒரு பெரிய வணக்கத்தை போட்டுட்டு நமஸ்காரம் பண்ணுங்க. கை இரண்டு கைகளை தூக்கி நமஸ்காரம் பண்ணி இந்த நாள் இனிய நாளாக அமையணும் சூரிய பகவானே அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டே நீங்க அந்த நாளை தொடங்குங்க. ஏன்னா சூரிய நமஸ்காரம் என்பது அவ்வளோ அதீதமான ஒரு நற்செயலை வந்து நம்மளுடைய வாழ்க்கையில கொடுக்கும். எல்லாரும் கண்டிப்பா செய்ய வேண்டிய ஒரு பூஜை முறை அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். காலையில எந்திரிச்சதும் எப்படி நம்மளுடைய காலை கடன்களை எல்லாம் யாரும் சொல்லாம அவங்கவுங்க அந்தந்த வேலையை எடுத்து செய்யறீங்களோ அதுல ஒரு பங்கா வந்து கண்டிப்பா இந்த சூரிய நமஸ்காரம்ன்றது கண்டிப்பா இருக்கணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சா காயத்ரி மந்திரம் சொல்லி சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க. காலை ஆறு டு ஏழு தினமும் எந்திரிச்சதுமே முதல் வேலையை நம்ம முகம் கை கால் கழுவிட்டு வந்தாலும் சூரிய நமஸ்காரம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதோடவே ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே காலையில ஆறு டு ஏழு சூரிய உரை, அந்த ஓரையில அவரை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நமக்கு சுபிட்சத்தை தரும். கிரகநிலைகள் என்ன மாதிரி ஒரு சாதகம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் கூட இந்த சூரிய வழிபாடுன்றது நன்மையை வந்து நமக்கு பெற்று தரக்கூடிய இந்த சூரிய வழிபாடை கண்டிப்பா நம்ம எல்லாருமே செய்யணுங்க. அதோட சந்திர பகவான், சந்திர பகவானை வந்து மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரும் நம்ம ஜாதகத்துல சரியான இடத்துல இல்லை, இருக்க வேண்டிய இடத்துல இல்லை அப்படின்னா தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்காரு அப்படின்னா, இருந்தாலும் நான் அனுபவபூர்வமாக உணர்ந்த ஒரு சில விஷயங்களும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பதிவில் சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவே நான் கொடுக்குறேங்க. ஏன்னா சந்திர பகவானை மனோகாரகன் சொல்றாங்கல்ல, அது ஏன் அப்படின்னா மனசு எந்த விதமான கெட்ட எண்ணங்கள் இல்லாம நல்ல எண்ணத்தையே மட்டுமே நினைக்கிறோம் அப்படின்னா அவருடைய முழு அனுகிரகமும் வந்து நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு தெளிவான மனநிலையில நம்ம எப்பவுமே இருக்கிற மாதிரியும் நம்ம செய்யக்கூடிய வேலைகள்ல நம்ம சிந்திக்கிற ஒரு ஒரு செயலும் வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு செயலாக இருக்கக்கூடிய, எல்லாரும் பாராட்டக்கூடிய ஒரு இடத்துல வந்து நம்ம இருக்கிறோம் அப்படின்னா அது சந்திர பகவானுடைய கிரகநிலைகள் வந்து நமக்கு சாதகமாக இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி இல்லாமல் ஒரு சில கிரகநிலைகள் மூலயமா சந்திர பகவான் நமக்கு சரியான இடத்துல இல்லை, நமக்கு வந்து தேவையில்லாத மன கஷ்டங்கள் குழப்பங்கள்லாம் வருது அப்படின்னா பௌர்ணமி தோறும் சந்திர பகவானுடைய வழிபாடு நமக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை வந்து பெற்றுத்தருங்க. பௌர்ணமி தோறும் சந்திர பகவானை எப்படிங்க வணங்குறது அப்படின்னா ஒன்றும் இல்லை, பௌர்ணமியா அன்னைக்கு போய் முடிஞ்ச வரை ஒரு ஒன் ஹவர் அந்த வெளிச்சம் நம்ம மேலே படுற மாதிரி ஏதாவது ஒரு கோவில் குளங்கள், அதனால தான் பௌர்ணமியில போயிட்டு கோவிலில் வந்து இரவு தங்குறது அவ்வளோ சுபிஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வெளிச்சம் நம்ம மேலே பட்டாலே அந்த கெட்ட பலன்கள் எல்லாமே அழிந்து அந்த வெளிச்சமானது நமக்கு வந்து நல்ல மனநிலையை வந்து நமக்கு கொடுக்கும். அதனாலதான் முடிஞ்ச வரைக்கும் கோவில்களுக்கு போய் பௌர்ணமி தோறும் வந்து நம்ம இரவு தங்கிட்டு வரணும்னு பெரியவங்க ஏன் சும்மாவா சொல்றாங்க பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, அமாவாசை பௌர்ணமி இந்த இரண்டு நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்ம மனசு ஒரு நிலையிலாகி இருக்காது. தேவையில்லாத கெட்ட சிந்தனைகள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக முடிவு எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு அன்னைக்கு எடுக்காதீங்க. ஏன்னா உங்களால் தெளிவான ஒரு முடிவை உங்களால் எடுக்கவே முடியாது. முக்கியமாக அவசியம் அமாவாசை அன்னைக்கு எந்த விதமான ஒரு நல்ல செயல்லையுமே வந்து என்னை பொறுத்தவரை ஈடுபடாதீங்க. ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் அமாவாசை அன்று இறை வழிபாட்டில் தான் நம்மளுடைய கவனம் மொத்தம் இருக்கணுன்றதுக்காக தான் வந்து பெரியவங்க சொல்லிட்டாங்க. அமாவாசை அப்படின்னா குலதெய்வ வழிபாடு, பௌர்ணமினா குலதெய்வ வழிபாடு. அதை தாண்டி ஏதாவது கோவில்களுக்கு போய் நம்ம வந்து இரவு தங்கிடணும், ஏதாவது கோவில் குளங்களில் போய் சாமியை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வரணும். மனசு வந்து ரொம்ப குழப்ப நிலைக்கு தள்ளப்படுமா. ஏன்னா அமாவாசை வந்து சந்திர பகவான் இல்லாததுனால தேவையில்லாத நெகட்டிவான ஒரு தாட் தான் வந்து வந்துகிட்டே இருக்கணுவாங்க. இது நீங்கள் நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, அமாவாசைனா எந்த நல்ல செயலும் செய்யாதம்மா, சாமியை போய் கும்பிடுமா அப்படின்வாங்க. அது அதுவுமே ஒரு வகையில் உண்மைதான். இந்த சூரிய பகவான் ஆகட்டும் சந்திர பகவான் ஆகட்டும் நமக்கு இரு கண்கள் போல. அவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா இந்த உலக சுழற்சியே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக போய் நிற்கும். க அதனால தான் சொல்கிறேன், கண்ணுக்கு தெரிந்த கற்பக விருட்சம் அவங்க ரெண்டு பேரும். காலையில் சூரிய பகவானோட வழிபாடு அப்படின்னா மாலையில் வானத்தை பார்த்த மாதிரி சந்திர பகவானுக்கு ஒரு கும்பிடு போடுங்களேன், அவ்வளோ வந்து நமக்கு நன்மையை வந்து பெற்றுத்தரும். அந்த காலத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு பாட்டிமா இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து காலையில் எந்திரிச்சதும் முதல் வேலை இப்படி நடந்து வருவாங்க. சுத்தமாக நடக்கவே முடியாது. ஆனால் எந்திரிச்சதும் பல்ல விளக்கிட்டு வந்து முதல் வேலையாக அவங்க சூரியனை பார்த்து குனிய குனிஞ்சவங்க நிமிர கூட முடியாது, குனிஞ்ச மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் அந்த காலையில் ப பல்ல விளக்கிட்டு வந்து அந்த சூரிய நமஸ்காரத்தை அவ்வளோ அழகாக பண்ணுவாங்க. இன்னொன்று சூரிய நமஸ்காரம் செய்வது ஆயுளையும் கூடி தரும்னுவாங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நூறு வயசுக்கிட்ட அவங்க இருந்தாங்க. அதுவும் சொல்லுவாங்க, ஏன்னா சூரிய நமஸ்காரம் வந்து தினமும் காலையில் எந்திரிச்சதை நம்ம செஞ்சே ஆகணுங்க. இது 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 எல்லாமே எனக்கு தெரிஞ்சு நான் அனுபவபூர்வமாக உணர்ந்ததை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். செவ்வாய் பகவான் வந்து சொல்லவே வேணாம், இப்போ எல்லாருக்கும் ஓரளவுக்கு வெளிப்படையாக தெரிஞ்சிருக்கு. செவ்வாய் பகவான் அப்படின்னாலே முருகப்பெருமான் தான். ஏன்னா செ முருகப்பெருமானுக்கு உரிய கிரகநிலை அப்படின்னாலே செவ்வாய் பகவான் சொல்கிறாங்க இல்லையா. செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஓரையில் எல்லாரும் இப்போ வந்து வழிபாடு செய்து அதற்கான அதற்கான பலனை வந்து நம்ம எல்லாரும் அடைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதனால செவ்வாய் ஓரையும் ரொம்ப புனிதமானது இறை வழிபாட்டுக்கு அப்படின்னு நம்ம வந்து தாராளமாக அதை எடுத்துக்கலாம். புதன் ஓரை அப்படின்னாலும் பெருமாளுக்குரிய ஒரு ஓரைன்னு சொல்லலாங்க. புதன்கிழமையன்று பெருமாளை வணங்குவது மிக சிறப்பான ஒரு சுபிக்ஷத்தை தரும். பெருமாள் மட்டும் இல்லைங்க, பிள்ளையாருக்கும் ரொம்ப உகந்தது அப்படின்னா புதன்கிழமை சொல்லலாம். நீங்கள் நினைக்கலாம் பெருமாளுக்கு வந்து உகந்தது சனிக்கிழமை தானம்மா அப்படின்னு. சனிக்கிழமையும் உகந்து தான் இருந்தாலும் புதன்கிழமை என்று அவருக்கு விளக்கு ஏற்றுவதும் ரொம்ப சுபிக்ஷத்தை தரும். வியாழக்கிழமை குரு ஓரை. வியாழக்கிழமை குரு பகவானுக்கே நம்ம வந்து ஒதுக்கிடணும். குருவாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து வியாழக்கிழமை ரொம்ப தலை சிறந்த ஒரு நேரம்னு சொல்லலாம். சரி, வியாழக்கிழமை என்று அதே போல தான் காலை ஆறு டு ஏழு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டுன்னு நம்ம குரு ஓரைகள் வரும். அந்த நேரத்தில் நம்ம குருவாகிய உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குதோ, நான் பாபான்னு சொல்கிறேன், உங்களுக்கு வந்து ராகவேந்திரரை பிடிக்கலாம், மகா பெரியவாவை பிடிக்கலாம். உங்களுக்கு யார் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான குருவாக நினைக்கிறீங்களோ அவங்களுடைய வழிபாடு எப்போவுமே நம்மளை வந்து நல்வழியை வந்து படுத்தும். குரு வழிபாடு என்பது நம்மளை நல்வழிப்படுத்தும். அதுதான் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு தேர்ந்தெடுத்து அவங்கள வணங்குறது ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்கிறோம். வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஓரையில மகாலட்சுமி வழிபாடு என்பது அவ்வளோ வந்து நம்ம செல்வங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு ஓரைன்னு சொல்லலாம். சுக்கிர பகவானுடைய ஓரைன்னு சொல்லலாம். காலையில ஆறு டு எட்டு அந்த நேரத்துல நம்ம பூஜை பண்றது ரொம்ப நல்லது. அதுவும் வெண்மொச்சை மொச்சையை வைத்து நம்ம நீங்க வழிபாடு செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டுக்கு வந்து சகல செல்வமும் வந்து தரக்கூடிய ஒரு ஓரை அப்படின்னா சுக்கிர பகவானுடைய ஓரை. சனிக்கிழமை சனி ஓரையை வந்து ஆயுள் விருத்திக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. சனிக்கு சனி பகவானை பார்த்தாலே எல்லாரும் தெரிச்சு ஓடுவாங்க அம்மா அப்பான்னு. ஆனால் கொடுக்கறதுல அவரை விட்டா ஒரு தெய்வம் இல்லைன்னு சொல்லுவாங்க. கெடுக்கிறதுல அவர் மிஞ்ச ஆள் இல்லை, கொடுக்கறதுலயும் அவர் மிஞ்ச ஆள் இல்லை அப்படின்றத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும் அவர் விருப்பப்பட்டா நமக்கு தராரு. நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்கும் நம்மளுடைய நம்ம என்ன கர்மாவை சேர்த்து வச்சிருக்கிறோமோ அதை தாங்க அவர் தரப்போறாரு. நானா நம்ம அவரை பார்த்து பயந்து ஓடுறோம். ஆனா சனீஸ்வர பகவான் ஒருத்தரை பார்த்து பயந்து ஓடுவார். யாரை தெரியுமா? கடுமையான உழைப்பாளிகளை பார்த்தா சனீஸ்வர பகவான் பயந்து ஒரு அடி தள்ளியே நிற்பாராம். ஏன்னா அவருக்கு வந்து சோம்பேறிங்களை தான் பிடிக்காதான். சோம்பேறித்தனமா எனி டைம் இந்த வேலையை இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லி சோம்பேறித்தனமாவே சோம்பேறித்தனமாவே அந்த நாட்களை கழித்துக்கிட்டே இருக்கிறாங்களா. ஒரு ஒரு சிலர் வந்து ஏனோ தோணோ ஏதோ என்னால் முடிஞ்சா செய்வேன், இன்னைக்கு என்னால் முடியலங்க அப்படின்னு ரொம்ப உடம்ப வந்து உடல்நிலையை எனக்கு முடியல எனக்கு முடியல எனக்கு இங்கே போனால் அடிபட்டுருது அங்கே போனால் அடிபட்டுருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த விட்டு நகரவே மாட்டாங்க. உட்கார்ந்த இடத்த விட்டு நகர மாட்டாங்கல்ல, அவங்கள தான் ரொம்ப பிடிக்குமா சனீஸ்வர பகவானுக்கு. அவங்க அவங்களுடைய கிரகநிலையை பொறுத்து அவர் வந்து டக்குன்னு வந்து அந்த இடத்துல டக்குன்னு வந்து அந்த இடத்துல அவர் அமர்ந்துருவாராம். ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறவங்களுக்கு கெடுபலன் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் கூட கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் கொடுப்பாராங்க. அதனால முடிஞ்ச வரையும் நம்மளை நம்ம சுறுசுறுப்பாக வச்சுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அந்தந்த வேலையை அன்னன்னைக்கே நம்ம வந்து செய்யறது ரொம்ப வந்து சிறப்பான ஒரு விஷயம். அதை தாண்டி ராகு கேது, கேதுவை பற்றி எனக்கு அதிகமாக தெரியாது. ஆனால் ராகு பகவானை பற்றி ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நீங்கள் ஒரு வேண்டுதலுக்காக ஒரு பரிகாரமாக நீங்கள் ஒரு பூஜை செய்கிறீங்கன்னு வைங்களேன், அதை நீங்கள் ராகு காலத்தில் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேண்டுதல் நூறு சதவீதம் வந்து நிறைவேறும். அதனால தான் அதனால தான் வெள்ளிக்கிழமையில ராகு காலத்தில் போய் துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு செய்யணும்னு சொல்கிறாங்க. தீராத கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில நாலு டு ஆறு ராகு காலம் இல்லையா, அந்த நேரத்தில் போயிட்டு பைரவருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப அதீத பலனை தரக்கூடியதுங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் ராகு காலத்துல பைரவ பகவானுக்கு ரெண்டு தேங்காவில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா பூசணிக்காய் ரெண்டுமே வந்து நல்ல பலனை தருங்க. ரெண்டு பூசணிக்காவாக இருந்தால் ரெண்டா உடைச்சி அதில் உள்ள இருக்கிற விதையை எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெயை விடுங்க. வேற எந்த உங்களால் நெய் விட கூட கஷ்டமாக இருக்குன்னா நல்லெண்ணெயை விட்டு இந்த பூசணிக்காவில் ரெண்டு தீபம் ஏற்றிட்டு வாங்க. அப்படி தேங்காய் அப்படி இல்லைன்னா தேங்காவிலையும் நீங்கள் வந்து தீபம் ஏற்றலாம். இந்த இரண்டு விளக்கு வந்து தொடர்ந்து ஒரு பதினோரு வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமையில போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பெரிய ஒரு கடன் ஒன்று இருக்குன்னு வைங்களேன், அதுக்கான ஒரு வழியை அவர் காமிச்சிருவார். பாதி கடனாவது அடையிறதுக்கு ஆனால் ஒரு வழியை வந்து பைரவ பகவான் கொடுப்பாருன்றது நிச்சயமான ஒரு உண்மை. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, உங்களால் விளக்கு தான் போட முடியாது. உங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சாகவே நான் சொல்வேன், உங்களால் தொடர்ந்து பதினோரு வாரம் போடவே முடியாது. ஏன்னா நல்ல விஷயத்தை நம்மளுடைய கெட்ட கர்மா தடுத்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு காரணம் வரும், அந்த பதினோரு வாரத்தை உங்களால் தொடர்ந்து போடவே முடியாது. நீங்கள் தொடர்ந்து போட்டுட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலின்னே சொல்வேன். ஏன்னா பதினோரு வாரம் நம்மளால போடவே முடியாது. முடிஞ்ச வரைக்கும் பைரவ வழிபாடு நீங்கள் கோவிலில் செய்யறது மிக மிக சிறப்பானது. பரி ஏன்னா பரிகாரத்துக்காக நீங்கள் செய்யக்கூடிய தீபமானது கோவில்களில் போய் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா முழு பலனை வந்து நமக்கு பெற்றுத்தரும். எனக்கு தெரிஞ்ச கிரகநிலைகளை பற்றி கொஞ்சம் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதை தாண்டி முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னா கர்மா. கர்மானா என்னம்மா? நான் வந்து எந்த ஒரு ஈ எறும்புக்குமே துரோகம் செய்யாத ஒரு ஆள். ஒரு எறும்பு கடிச்சா கூட இப்படி தட்டி விடுற ஆளுங்க. ஆனால் எனக்கு ஏமா இவ்வளோ பிரச்சனை மேலே பிரச்சனை, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், ஒரு அடி எடுத்து வச்சா நாலு அடி சறுக்குது அப்படின்றீங்க. ஆனால் எதிர்க்க இருக்கிறவன் இல்லாத எல்லா வம்புமே செய்கிறான், அவன் நல்லா தான் இருக்கிறான், அதுவும் ஆரோக்கியமாக வேற இருக்கிறான் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே வருத்தப்பட்டுக்கிறோம். வெளியவும் ஒரு சில நேரம் சொல்லி புலம்பிக்கிறோம். எனக்கு தெரிஞ்சது வரையும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, கர்மா அப்படின்றது இந்த ஜென்மத்துல செய்தது பாவ புண்ணிய கணக்கு மட்டும் இல்லைங்க. பூர்வ ஜென்மத்துல போன ஜென்மத்துல நீங்க என்ன பாவம் பண்ணீங்களோ அந்த பலன் தான். அது மட்டும் இல்லை, உங்களுடைய அம்மா அப்பா, உங்களோட பாட்டி தாத்தா அவங்களுடைய பாவம் வந்து உங்களை வந்து சேரும். அவங்களுடைய புண்ணியம் மட்டும் உங்களுக்கு வேணும், அவங்களுடைய பாவம் உங்களுக்கு வேண்டாமா? அதனால தான் உங்க எல்லாருக்கும் நான் என்ன சொல்றேன்னா, உங்களுடைய குழந்தைங்களுக்கு சொத்து சுகத்தை சேர்த்து வைக்கிறீங்களோ இல்லையோ, கொஞ்சம் கொஞ்சோண்டு அந்த புண்ணியத்தை மட்டுமாவது அந்த குழந்தைங்களுக்கு சேர்த்து வைங்க. புண்ணியம் அப்படின்றது நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நாலு பேருக்கு தான தர்மங்கள் தாங்க. ஒரு ஒரு வேளை சாப்பாடு நம்மளால கொடுக்க முடியாதா சொல்லுங்க? என்னால் அது கூட முடியாதுமா, ரொம்ப ஏழ்பட்ட நிலைமையில இருக்கமா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு ஈ எறும்புக்கு கொஞ்சம் ஒரு சர்க்கரையை ஒரு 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 ஸ்பூன் அளவு சர்க்கரை அதுங்களுக்கு போட முடியாதா? இது எல்லாமே கூட நமக்கு தர்மத்துல தான் வந்து சேரும். தினமும் முடிஞ்ச வரைக்கும் காகத்துக்கு இனிப்பு வைங்க. இனிப்புனா ரெண்டு பிஸ்கெட்டை வைங்க. சாப்பிட்டாலே நம்மளுடைய கர்மா வந்து குறையுங்க. இந்த பிறவி எடுத்ததே நம்மளுடைய கர்மாவை கழிக்கிறதுக்கான பிறவி தான். அதனால என்னென்ன பாவத்தெல்லாம் நம்ம சுமந்து வந்தோமோ அது எல்லாம் இந்த மனித பிறவிலேயே கழிச்சிட்டு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் புண்ணியத்தை நம்ம நம்ம சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் புண்ணிய காரியங்கள் எல்லாத்தையும் செய்து நம்ம குழந்தைங்களுக்கும் அந்த புண்ணியத்தை கொஞ்சம் சேர்த்துட்டு போனாங்க. வந்து இருக்கக்கூடிய நோயில் ரொம்ப கால் வலியை அனுபவிச்சுட்டு இருக்கேன், இல்லைனா வந்து தீராத வயிற்று வலியில் இருக்கிறேன், எனக்கு கண்ணு வந்து பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கான தே உங்களுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. அதை தாண்டி அந்த நோயில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்சது ஒரு நூறுரூபாய், யாராவது ரொம்ப முடியாமல் இருப்பாங்க, ஒரு மருந்து சீட்டை கையில் வச்சுக்கிட்டு மூணு வேளை மாத்திரை தான் டாக்டர் எழுதி கொடுத்துருப்பாரு, ஒரு வேளை வாங்கிக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு கையை பிசைஞ்சுக்கிட்டு நின்றுட்டு இருப்பாங்க பாருங்க. அவங்களுக்கு போய் அந்த ரெண்டு வேளை மாத்திரையை கொஞ்சம் நீங்கள் வாங்கி கொடுங்களேன். இந்த மாதிரி செய்கிறதன் மூலயமா கூட உங்களுடைய வலிகள் எல்லாம் குறைஞ்சி, இப்போ ஒரு வலின்னு நமக்கு வர்றதே அது நம்ம நம்ம ஏதோ எப்பயோ செய்த ஒரு பாவத்தோட மூட்டையை தான் நம்ம இப்போ சுமக்கிறோம், அதன் தான் நமக்கு வந்து வலியாக வருது இல்லையா? எந்த வலியில நீங்கள் அவதிப்படுறீங்களோ அதே வலி உள்ளவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள் செய்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலே இருக்கக்கூடிய அந்த நோய் மிக விரைவில் குணமடைகிறத நீங்கள் வந்து கண் கூடாவே பார்க்கலாம். நானே எனக்கு யாராவது மாத்திரை வாங்கி தருவாங்களான்னு இருக்கேன், நீ என்னம்மா மற்றவங்களை போய் வாங்கி தர சொல்கிற, என்னால் எதுவுமே பண்ண முடியாது, என்னால் ஒரு ரூபா கூட மற்றவங்களால கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு வழி சொல்லட்டுமா? உங்களால் உடல் உழைப்பை போட முடியுமா? ஆமாங்க, உங்களால் உடல் உழைப்பை போட முடியல, அதுக்கு எந்த காசு பணம்லாம் தேவையில்லைல்ல. ஏதாவது ஒரு கோவிலுக்கு போங்க, அந்த கோவில் இருக்கிற திருப்பணியை எடுத்து செய்யுங்க. உடனே நீங்கள் எல்லாரும் ஒரு பெரிய கோவிலை தேர்ந்தெடுத்து அந்த கோவிலில் போயிட்டு பெருக்கிறதும் க்ளீன் பண்ணுறதும் அதுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்கங்க, பைசா வச்சு செய்கிறதுக்கெல்லாம் ஆள் இருக்குது. நான் சொல்கிறது என்னென்னா, தினம் வேலைக்கு போகிறீங்க, போகிற வழியில் ஒரு தெருமுனையில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். அந்த பிள்ளையாரை பார்த்ததும் நல்லபடியாக போயிட்டு வரணும் பிள்ளையாரப்பா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு தானே போவாங்க. அது வேண்டாத ஆளே இருக்க மாட்டீங்களே. அந்த பிள்ளையார் கோவில்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிதலம் அடைஞ்சு தான் இருக்கும். அந்தபடி எல்லாரும் போட்டுட்டு வந்துடுவாங்க, ஒரு விளக்கு ஏற்றுனது அப்படி இப்படின்னு எப்படியோ இருக்கும். அந்த கோவில் வந்து கண்டிப்பாக பராமரிப்பு இல்லாமல் தாங்க இருக்கும். அந்த மாதிரி கோவில்களுக்கு உங்களால் முடிஞ்சது உங்களுடைய உடல் உழைப்பை போட்டு என்னோட நோய் குணமாகணும் கடவுளேன்னு கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு அந்த கோவிலை நீங்கள் போய் சுத்தம் செய்து பாருங்களேன். சுத்தமாக க்ளீன் பண்ணி கழுவி அங்கே இருக்கிற அந்த விளக்கு தட்டெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு, நீங்கள் விளக்கு ஏற்ற வேணாம், கற்பூரம் ஏற்ற வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். சுத்தம் பண்ணிட்டு அங்கே இருக்கிற விளக்குகள்லாம் தேய்ச்சி வச்சுட்டு அங்கே இருக்கிற கடவுளை கையெடுத்து கும்பிட்டுட்டு, எனக்கு ஒரு நல்ல வழியை காமி கடவுளே, நான் எவ்வளோ நாளைக்கு தான் இந்த வலி வேதனையிலே நான் பட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு அவர்கிட்ட கேளுங்க. மன மனமிறங்கி கண்டிப்பாக உங்களுடைய வலியிலிருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு வழியை அவர் காமிப்பாருங்க. இது நிச்சயமான ஒரு உண்மை. நம்ம முடிஞ்ச தான தர்மங்கள் இந்த பிறவியில செய்யலைன்னா வேற எந்த பிறவியில தான் நம்ம செய்வோம்? ஏன்னா மானிட பிறப்புன்றதே ஒரு முறை தான் சொல்றாங்க. தேவர்களே மானிடர்களை பார்த்து பொறாமப்படுவாங்களாம். ஏன்னா இந்த மாதிரி இந்த ஏன்னா இந்த பிறப்புல தான் கடவுளை பார்க்குற ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்குமா. முடிஞ்ச தான தர்மங்கள் செய்து நம்மளுடைய கிரக நிலைகள் எப்பேற்பட்ட கஷ்டமான ஒரு சூழ்நிலையை கொண்டு போய் விட்டாலும் கடவுளுடைய வழிபாடும் கிரகங்களுடைய கிரகங்களுடைய வழிபாடும் நம்ம செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல் பலனை தான் தரும். முக்கியமாக இன்னொரு விஷயமா சொல்லிடுறேன், வீடியோ பதிவு எவ்வளோ லென்த்தாக வந்தாலும் நான் சொல்ல வேண்டிய விஷயத்த நான் சொல்லிடுறேங்க. நம்ம தினமும் கேட்க வேண்டிய பதிகம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. காலையில் எந்திரிச்சதும் நான் என்ன சொன்னேன், சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கன்னு சொன்னேன் இல்லையா? அதே போல் தினமும் இன்னொரு ஒரு வேலையாக செய்யணுங்க. என்னன்னா, நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பழக்கம் என்னன்னா, கந்த சஷ்டி கவசம், அதுக்கப்புறம் பெருமாளுடைய சுப்ரபாதம், இது ரெண்டு ரெண்டும் கேட்டாதான் எனக்கு அந்த நாளே வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களே. உங்க எல்லாருக்கும் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, காலையில எந்திரிச்சதும் முதல்ல கேட்க வேண்டிய பாடல் என்ன தெரியுமா? கோளறு பதிகம். அந்த கோளறு பதிகத்தை பற்றி பேசுகிற அளவுக்குலாம் எனக்கு பாக்கியம் கிடையாது. நான் கேட்டதை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறது என்னன்னா, நம்ம தினமும் காலையில் எந்திரிச்சதும் இந்த கோளறு பதிகத்தை படிக்கிறதே ரொம்ப ரொம்ப சிறப்பானது. படிக்க முடியலையா காதால கேளுங்க. எந்திரிச்சதும் முதல்ல ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கை முதல்ல எதுக்கு போனோம் அப்படின்னா கோளறு பதிகம் பாட்டு ஒரு நாள் நீங்கள் கேட்டுட்டீங்கன்னா தினமும் கண்டினியூவாக உங்கள் ஃபோன் எடுத்த உடனே அது காமிக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? எடுத்ததுமே முதல்ல கோளறு பதிகம் இந்த பாடலை நீங்கள் தினமும் காலை எந்திரிச்சதும் முதல்ல கேட்டணும். இந்த பாட்டை கேட்டதுக்கப்புறம் இரண்டாவதாக ஒரு பாடல் கேட்கணுங்க. என்னன்னா, வாசி தீரவே காசு நல்குவாய். இந்த பாடலும் ரொம்ப அற்புதமான சிவபெருமானுக்கு உரிதான ஒரு பாடல் தான் இது. இந்த ரெண்டு பாடலும் நீங்கள் காலையில் எந்திரிச்சதும் முதல்ல கேட்டுட்டு அதுக்கப்புறமா அந்தந்த நாளுக்குரிய பாடல்களை கேளுங்க. இந்த திங்கட்கிழமையா சிவபெருமானுடைய பாடல் கேளுங்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா முருகப்பெருமானுடைய பாடல் கேளுங்க, இன்னைக்கு புதன்கிழமையா பிள்ளையாருடைய பால் பாடல் கேளுங்க, வியாழக்கிழமையா இருந்தால் குரு பகவானுக்குரிய பாடல், வெள்ளிக்கிழமையா இருந்தால் மகாலட்சுமி, சனிக்கிழமையா இருந்தால் பெருமாள். இந்த இந்த மாதிரி நீங்கள் அழகாக ஒரு ஒரு நாளைக்குன்னு பிரித்து அந்த நேரத்து காலையில் எந்திரிச்சதும் சமையலை தான் நம்ம ஓடுவோம், இல்லைன்னு சொல்லலை. சமையல் கட்டில் முதல்ல எடுத்ததும் ஃபோனில் நான் இது தாங்க பண்ணுவேன். முதல்ல சமையல் ரூமுக்கு நான் வந்ததும் முதல்ல கோளறு பதிகத்தை ஆன் பண்ணி ஒரு ஓரத்தில் வச்சுட்டு, ஏன்னா படிக்கிறதுக்கு கண்டிப்பாக நேரம் இல்லை. வயசில் பெரியவங்க எல்லாரும் இருப்பீங்க, உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நேரம் இருக்கும். எல்லா உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்காகவும் நினச்சி நீங்கள் படிங்க. என்ன மாதிரி என்ன மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து கண்டிப்பாக படிக்க நேரம் இருக்காது. எங்களுக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்போ நாங்கள் படிச்சுக்கிறோம். இப்போ அது வரைக்கும் நாங்கள் தினமும் காதார கேட்குறோம். அந்த பாடல் வீட்டில் இருக்கிற எல்லாரும் கேட்கணும். வீட்டில் வந்து அந்த பாடல் ஒலிக்க விடணுங்க. காலையில் எந்திரிச்சு தான் அந்த கோளறு பதிகம் பாடல் நம்ம கேட்டாலே, அதை கேட்டுட்டு வெளியே போகிறோம் அப்படின்னா போகிற காரியம் போகிற காரியம் நல்லபடியாக நடக்குன்றதை விட நம்ம பத்திரமா போயிட்டு பத்திரமா வீடு திரும்பணும் இல்லையா? அது மிகப்பெரிய விஷயம் இல்லையா? அதனால கோளறு பதிகத்தை காலையில் கேட்டுருங்க. வாசி தீர காசு நல்குவாய் பாட்டு எதற்காக அப்படின்னா, செய்யக்கூடிய தொழில் வந்து விருத்தி அடையும். வேலைக்கேற்ற கூலி கிடைக்கல அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேர் புலம்புறோம் இல்லையா? இந்த வாசி தீர காசு நல்குவாய் பாட்டு எத்தனை பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இது அவ்வளோ அற்புதமான ஒரு பாடல். இதை கேட்டீங்க அப்படின்னாலும் அந்த நாள் ரொம்ப சிறப்பாக நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எதுவாக இருந்தாலும் வந்து நல்லபடியாக அமையுங்க. இந்த ரெண்டு பாடல் கேட்டுட்டு அடுத்தடுத்த பாடல் உங்களுக்கு என்ன வேணுன்றதை நீங்கள் கேட்கலாம். இந்த பாடல்கள் எல்லாம் கேட்டு முடிச்சிட்டிங்களே, அதை தாண்டி மிகப்பெரிய ஒரு மந்திரம் இருக்குது. இந்த மந்திரத்தை தினம் சொல்லிட்டு தான் நீங்கள் அடுத்த வேலையை ஆரம்பிக்கணும்னு நான் ஆணித்தரமாக அடித்து சொல்கிறேங்க. அது என்ன அப்படின்னா,
அருணகிரிநாதர் மிக அருமையான அற்புதமான பாடல்கள் எல்லாமே எழுதியிருக்காரு. அதில் ஒன்று அப்படின்னா கந்தர் அலங்காரம். நூற்றி எட்டு பாடல்களை கொண்ட இந்த அலங்கார பாடலில் அதில் முப்பத்தி எட்டாவதாக இந்த பாடல் வருங்க. நான் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுனே என்ற ஒரு அற்புதமான இந்த திருப்பாடலை நம்ம தினமும் படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட கிரகநிலைகள் நமக்கு சாதகமாக இல்லை என்றாலும் அந்த நாள் நமக்கு ஒரு கஷ்டமான ஒரு நாளாக இருந்தாலும் கூட இந்த முருகப்பெருமானுடைய மந்திரத்தை நாம் தினமும் பாராயணம் செய்யும்போது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை நிலைமையானது மென்மேலும் வளர்ந்து நல்ல முறையில் இருக்க உதவி புரியும்.
நீங்கள் வெளியே போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இதை சொல்லிட்டு தான் நீங்கள் போகணும் அப்படின்றத வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் ஆணித்தரமாக சொல்லிடுங்க. ஏன்னா எல்லா நேரமும் ஒரே நேரம் போல் இருக்காதுன்னு நம்ம எப்போவுமே பெரியவங்க சொல்லுவாங்கல்ல. அதனால் கூடவே வந்து முருகரோடைய மந்திரத்தை சொல்லிட்டு அவருடைய வேலை வந்து நமக்கு துணையாக வந்து அவர் வரத்துக்கு முன்னாடி அவரோட வேல் வந்து நமக்கு துணையாக நிற்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மந்திரம் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லானது. நீங்கள் வந்து எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி தினம் அந்த மந்திரமும் நீங்கள் சொல்லி பயனடையணும் அப்படின்றத என்னுடைய வேண்டுதல். நான் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணு இல்லையா, அப்போது நான் நான் இல்லையா நான் ஒரு பூஜை செய்து பலன் அடைந்திருக்கேன்றதை கண்டிப்பாக அதை உங்களுக்கு சொல்லியே ஆகணும்ல, அதனால தான் சொல்லியிருக்கேன். வீடியோ இவ்வளோ நேரம் லென்த்தாக வரும்னு நானும் எதிர்பார்க்கல, யாருன்னு திட்டாதீங்க, சாரி. வீடியோவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிலும் அனுதினம் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.